துலாம் ராசி அன்பர்களே, குருப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கம் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. திருக்கணித பஞ்சாங்கம் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு. அனைவரையும் சமமாக கருதும் துலாம் ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குடும்ப ஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் நாள் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி முதல் சகோதர ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியான ராசி ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியான சகோதர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான புத்திர ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக ராசி ஸ்தானத்தை பார்ப்பதால் தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான சூழல் உண்டாகும். சிந்தனை திறனில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குரு ஏழாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். சகோதரர் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். இணையத்துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குலதெய்வ வழிபாடு சார்ந்த பயணங்கள் கைகூடும். கலைத்துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குரு நின்ற பலன். குரு சகோதர ஸ்தானத்தில் நிற்பதால் திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். பழைய பிரச்சனைகள் யாவும் விலகி தெளிவு பிறக்கும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களால் சில அனுபவங்களை கிடைக்கப் பெறுவீர்கள். குருபகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல்